தமிழ் வருடத்தின் முதல் மாதமாக வரக்கூடிய இந்த சித்திரை அமாவாசை அன்னைக்கு காகத்துக்கு உணவு வைக்கும் பொழுது இந்த ஒரு பொருளை சேர்த்து அன்னைக்கு உணவு வைத்து பாருங்க, வாழ்வில் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறதும், தெரியாமல் கூட இந்த ஒரு விஷயத்த உணவு வைக்கும் பொழுது செய்யவே கூடாது. அது என்ன விஷயம், அப்படி செய்தால் தீராத பாவம் வந்து சேரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த சித்திரை மாதத்தின் அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களின் ஆசிர்வாதம் முழுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அன்றைய நாள் முன்னோர்களை வழிபாடு செய்வது, குல தெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, அது மட்டுமல்ல முன்னோர்களுக்கு தர்ப்பண காரியங்கள் செய்வது, தான தர்மங்கள் செய்வது, அவங்களுக்கு பிடித்த உணவை தயார் செய்து படையலாக வைத்துவிட்டு காகத்துக்கு உணவு வைத்துவிட்டு அந்த வழிபாடை நிறைவு செய்வது, இப்படி பல முக்கிய நிகழ்வுகள் அன்று நம்ம நிகழ்த்துவோம். வழக்கமான ஒரு வழிபாடு. அந்த அற்புதமான முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த அற்புதமான சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைன்னு பார்த்தோன்னா இந்த ஆண்டு ஞாயிற்றுக்கிழமையோடு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி வருது. அன்னைக்கு முன்னோர்களுக்கு படையல் வைத்துவிட்டு காகத்துக்கு உணவு வைப்பதை நம்ம அன்றாட வழக்கமாகவே செய்வோம். எந்த நாளில் உணவு வைக்கலைனாலும் அன்று காகத்துக்கு உணவு வைப்பது அப்படிங்கிறது பல பேர் வீட்டில் நடக்கும் அன்றாட நிகழ்வாகவே இருக்குது. அப்படி காகத்துக்கு உணவு வைக்கும் பொழுது வாழ்வில் முன்னேற்றம் கிடைக்கணும், தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக நடைபெறணும், இதுவரை எல்லாமே தேக்கத்தோடு இருந்த காரியம் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க காகத்துக்கு உணவு வைக்கும் பொழுது இந்த ஒரு பொருளை மறக்காமல் அதோடு சேர்த்து நம்ம வைப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு விஷயம். வழக்கம் போல் பார்த்தோன்னா அமாவாசை படையலுக்கு சாப்பாடு அப்படிங்கிறது தடப்புடலாக நடக்கும். முன்னோர்களுக்கு படையல் இட்டுட்டு அதை கொண்டு போய் காகத்துக்கு நம்ம வைப்போம். அதே சாதத்தை காகத்துக்கு வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. படையலுக்காக நம்ம செய்யப்பட்ட உணவு எல்லாத்துலேருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து காகத்துக்கு அப்படின்னு ஒரு தனியாக இலை போட்டு அந்த இலையில் எல்லா சாதம் எல்லா வகை செஞ்சுருக்கோமோ எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த இலையில் வைத்து ஒன்றா நல்லா போட்டு பிசைந்து அதை எடுத்துகிட்டு போய் நம்ம காகத்துக்கு வைப்போம். அப்படி வைக்கும் பொழுது பூஜைக்காக நிச்சயமாக அமாவாசை அன்னைக்கு வெற்றிலை பாக்கு நம்ம வாங்கி பூஜை அறையில் வைத்திருப்போம். அந்த வெற்றியிலிருந்து வெற்றி இலையிலிருந்து கொஞ்சமாக எடுத்து அந்த இலையை கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி நம்ம காகத்துக்குன்னு தயார் பண்ணி வச்சுருக்க அந்த இலையோடு அந்த வெற்றிலையும் சேர்த்து பிசைந்து அதை எடுத்துட்டு போய் காகத்துக்கு உணவாக வைப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும், ஐஸ்வர்யத்தை பெற்றுக் கொடுக்கும். பல நாட்களாக தடைப்பட்டு வந்த காரியங்கள் அனைத்துமே வெற்றிகரமாக நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. காகத்துக்கு வைத்த சாதத்தில் கலந்து விட்டு அதை வைப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு விஷயம். பித்ருகளோட ஆசிர்வாதம் நம்ம குடும்பத்திற்கு பரிபூர்வமாக கிடைத்து விட்டது அப்படின்னு தான் அர்த்தம். நம்ம வைத்து விட்டு கா கா அப்படின்னு கூப்பிட்டு அந்த சாதத்தை காகத்துக்கு வைப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு விஷயம். காகத்துக்கு வைப்பதற்கு எங்களுக்கு வாய்ப்பே இல்லை, நாங்கள் ஃப்ளாட்டில் இருக்கோம், வெளிநாட்டில் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சிரமம் எதுவுமே பார்க்காம காகத்தை அன்று ஒரு நாள் எந்த இடத்தில் மரம் செடி அப்படின்னு எந்த இடத்துல இருக்குதோ அதை தேடி கண்டுபிடித்து அமாவாசை தினத்தில் காகத்துக்கு உணவு வைக்கணும் அப்படின்னு நம்பிக்கையோடு அதை செய்யும் பட்சத்தில் அது நமக்கு நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுவும் மீறி வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறவங்க தாராளமாக அந்த உணவை பசு மாட்டிற்கு தானமாக வழங்கலாம். அதுவும் முடியாது அப்படின்னா ஒரு இரண்டு பேருக்கு வயிறார கையால் சாப்பாடு வாங்கி கொடுப்பது பித்ருக்களோட ஆசிர்வாதம் முழுமையாக கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் காகத்துக்கு அமாவாசை அன்னைக்கு மட்டும் நம்ம போய் சாதத்தை வைத்தோன்னா கண்டிப்பாக காகம் வராது. தினமுமே காகத்துக்கு சாதம் வைக்கும் வழக்கத்தை நம்ம பழக்கப்படுத்தி இருக்கணும். அது ஒரு நாள் நம்ம தவறுனா கூட காகமே அந்த இடத்தில் உட்க வந்து உட்காந்து காக்கா அப்படின்னு கரையும். அப்போ நமக்கு நம்ம இன்றைக்கி காகத்துக்கு சாதம் வைக்க மறந்துட்டோம் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு ஓடி போய் அந்த காகத்துக்கு சாதம் வைப்போம். இப்படி தினமும் காகத்துக்கு சாதம் வைக்கும் பழக்கத்தை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோன்னா நிச்சயமாக மன நிறைவு தந்து சந்தோஷமாக இருப்பதற்கான ஒரு வாய்ப்பாகவே அது இருக்கும். ஒட்டுமொத்த முன்னோர்களும் வந்து நம்மை ஆசிர்வாதம் செய்த திருப்தி காகத்துக்கு சாதம் வைக்கும் பொழுது கிடைக்கும். அனுபவ ரீதியாக நிறைய பேர் இதை உணர்ந்திருப்போம். அதை வார்த்தையால் எப்போவுமே சொல்லவே முடியாது. அனுபவத்தால் மட்டுமே சில விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, காகத்துக்கு சாதம் வைக்கும் பொழுது தெரியாமல் கூட சில விஷயங்களை செய்யவே கூடாது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி செய்யும் பொழுது பாவம் வந்து சேரும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை தவிர்த்து விடலாம். அது என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத முதலாவதாக பார்த்துடலாம். முன்னோர்களுக்கு அசைவம் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால அசைவ படையல் போடுவது, அதை எடுத்துகிட்டு போய் காகத்துக்கு வைப்பது அப்படிங்கிறது மிக மிக தவறான ஒரு விஷயம். பாவத்தை கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. காகம் அசைவம் சாப்பிட்டாலும் கூட நம் கையால், அதுவும் அமாவாசை தினத்தில் அசைவ உணவை காகத்துக்கு வைப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய பாவத்தை கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற் ஒரு விஷயமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா, எச்சில் படாத உணவை மட்டுமே காகத்துக்கு அமாவாசை தினத்தில் வைக்க வேண்டும் அப்படின்னும் எச்சில் படுத்தி அந்த உணவை காகத்துக்கு வைப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் அமாவாசை தினத்தில் குளித்து விட்டு தான் நம்ம சா படையலுக்கான உணவை தயார் செய்வோம். அந்த வகையில் சில பேர் குளிக்காமல் அந்த உணவை காகத்துக்கு வைப்பது அப்படிங்கிறது மிக மிக தவறான விஷயம். குளித்து விட்டு தான் காகத்துக்கு உணவு வைப்பது மிக மிக சரியான விஷயம். இந்த விஷயத்தை கடைப்பிடித்து காகத்துக்கு உணவு வைத்து தான தர்ம விஷயங்களை செய்து முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.